மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். கனமழை காரணமாக இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி காரைக்காலில் பள்ளி கல்லூரி விடுமுறை அறிவிக்கப்பட்டது. தற்போது தமிழ்நாட்டில் தொடர் கனமழை காரணமாக புதுச்சேரி காரைக்காலை தொடர்ந்து மூன்றாவது மாவட்டமாக கடலூர் மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் நவம்பர் பதினெட்டாம் தேதி விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டது. திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை பெய்து வருவதால் இந்த மாவட்டத்தில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்னும் சில மணி நேரத்துளிகளில் வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்டேட் வச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். Thank you. மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். கனமழை காரணமாக இன்று இருபத்தி மூணு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக கடலோர மாவட்டம் டெல்டா மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு இன்று செவ்வாய்க்கிழமை பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் பார்க்கலாம். கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி காரைக்காலில் உள்ள அனைத்து வகை பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை என்று புதுச்சேரியோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்திருப்பு வெளியிட்டிருக்காங்க. மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. இது தொடர்பாக இப்போ நமக்கு அப்டேட் கிடைச்சிருக்கு. கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி காரைக்காலில் இருக்கக்கூடிய அனைத்து வகை அரசு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளுக்கு நவம்பர் பதினெட்டாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதை தவிர்த்து இன்னும் இருபத்தி மூணு மாவட்டம் வந்து லிஸ்ட்டில் இருக்குது. இன்னும் வந்து பார்த்தோன்னா மழை பெய்து கொண்டிருக்கு. இந்த மாவட்டத்திற்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இன்னும் சில மணி நேரத்தில் மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் வெளியிடப் போகிறார்கள். செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சிவகங்கை, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை மிக கனமழை பெய்து கொண்டிருக்கும் பட்சத்தில் புதுச்சேரி காரைக்காலில் விடுமுறை கொடுத்த மாதிரி இந்த மாவட்டத்துக்கு விடுமுறை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் விடுமுறை வருது அப்படின்னா. ஒன் பை ஒன்னாக விடுமுறை தொடர்பான அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் மழை இருக்கான்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி மறுபடியும் ஒரு புயல் வந்து உருவாக இருக்குது. அதனால் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Rain Holiday இதுக்கு மேலே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த அப்டேட்டில் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா மறக்காத மாநகராசர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாநகர கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு புதுச்சேரி ஆகட்டும் காரைக்கால் ஆகட்டும் தொடர் கனமழை எதிரொலியாக புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாநகர் கல்வி மலர் யூடியூப் சேனல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்பையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. உங்களுக்கான Rain Holiday ரிட்டர்ன் அப்டேட்லாம் ஒன் பை ஒன் அப்டேட் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.